வணக்கம். கிருஷ்ணன் பாடல்கள். வண்ண வண்ண கோலம் போட்டேன் கண்ணன் வரவில்லை, கண்ணன் வரவில்லை. அரிசி மாவில் கோலம் போட்டேன் எருமை போல வந்தான், குறும்புக்கார குறும்பு வேலை செய்தான். காடு மலை தேடி சென்றேன் கண்ணன் அங்கு இல்லை, கண்ணன் அங்கு இல்லை. அபயம் என்று சொன்ன உடன் மாயமாக அங்கு வந்தான் மாயக்கண்ணன் என்றான். பாலா பாலா கோபாலா நந்தலால கோபாலா நந்தலால கோபாலா. ஸ்ரீஹரி கோவிந்தா என்று சொன்னால் சொர்க்கத்தின் வாசல் திறக்கும், சொர்க்கத்தின் வாசல் திறக்கும். ஜெய ஜெய கிருஷ்ணா என்று சொன்னால் அலைகடலும் அங்கு ஆடும், பாற்கடலும் வந்து பாடும். எங்கள் வீட்டில் விஷயம் என்றால் சொல்லாமலே வருவான் கண்ணன். காலடி தடத்தை பதித்து விட்டு மாயமாக மறைவான், மாயக்கண்ணன் ஆவான். பாலா பாலா கோபாலா நந்தலால கோபாலா நந்தலால கோபாலா. கண்ணன் மீது காதல் கொண்ட ராதையின் மன்னன் கண்ணன் கண்ணன். கண்ணா கண்ணா என்று சொன்னால் வானில் வில்லாய் வருவான், ராதையின் மனதில் நின்றான். மண்ணை உண்ட கண்ணனுக்கு வெண்ணெய் தின்ன வேண்டும், விண்ணும் மண்ணும் உனக்கே சொந்தம், இன்னும் என்ன வேண்டும் கண்ணா சொல்ல வேண்டும். பாலா பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா பாலா பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா. சின்னஞ்சிறு கண்ணன் அந்த சிங்கார வண்ணன், திருட்டுகளும் மாய புரட்டுகளும் செய்வதில் மன்னன் எங்கள் கண்ணன். கண்ணா என் கண்ணா தாளேலோ என் கண்ணா. அகிலம் காக்கும் அலைமீறி பொன்மீனாய் படகு மீறி இழைத்த மாய அயற்சியோ என் கண்ணா தாளேலோ தாளேலோ. ஆமை வடிவாய் அமரர் அரக்கர் கடையும் மந்திர மலையை முதுகில் அமைந்த மாய அயற்சியோ என் கண்ணா. ரட்சியாவை வதைத்த புவி அன்னையை முக உயர்த்திமாய் அயற்சியோ என் கண்ணா. ஈர் உருவம் ஓர் உடலாகி கதிர்மயம் வெளிக்காட்டி பாலகனை காட்டிய மாய அயற்சியோ என் கண்ணா. உலகம் அறியா செயலினை குரல் நொடிய உவகையோடு வளர்த்த மாய அயற்சியோ என் கண்ணா. ஊரறியா ஒன்றாய் முழுகு கொண்டு இருபதொன்றும் அரசவதம் செய்த மாயா மாய அயற்சியோ என் கண்ணா. எதிர்வில் சொல்லிலா நேர்நெறி அடைந்து ஈரைந்து சீரத்தானை வெற்றி கொண்ட மாய அயற்சியோ என் கண்ணா. ஏறு பூட்டிய கலப்பையை சுமந்த தமையன் தரும் அன்பு தொல்லையில் மயங்கிய மாய அயற்சியோ என் கண்ணா. ஐவிரல் அழகிய அழகொலியாய் என் மயக்க ஓர்விரல் வாயில் வைத்து கண்ணடலும் மாய அயற்சியோ என் கண்ணா. ஒன்பதை இங்கே பாட அவதாரம் பல எடுத்து மாய அயற்சியோ என் கண்ணா. ஓதும்போர் பல இருக்க கண்ணா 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 என மனமுருக உருக கூப்பிடும் வரை மாய அயற்சியோ கண்ணா.
ஔஷதமாய் உணர்வாய் வார்த்தையாய் பொருளாய் என்னில் கலந்த கண்ணா என் கண்ணா. துயில் அழகில் தொண்டர் மயங்க துயில் எழுப்ப தொண்டரடி பொடி பாடல் எடுத்து கண் வளர்வாய் என் கண்ணா தாளேலோ என் கண்ணா தாளேலோ கண்ணா என் கண்ணா தாளேலோ என் கண்ணா. வணக்கம்.